ஒபதுமால தன்வா பசுகிய செப்டம்பர் மாச இசைக்கு உங்கள் அனைவருக்கும் தெரியும் எமது நாட்டிலே கடந்த செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதியும் அதன் பின்பு நவம்பர் மாதம் பதினாலாம் திகதியும் எமது நாட்டிலே மக்கள் புதிய ஒரு அத்தியாயத்தை எழுது எழுதினார்கள் புதிய ஒரு வெற்றியை பெற்றார்கள் அப்பிரட்டை மினிசு உத்துற தகுன நகனீர பட்டகீர நாட்டு மக்கள் இலங்கையிலே தெற்கு வடக்கு கிழக்கு மேற்கு என்ற அனைத்து பகுதிகளையும் ஒரு இடத்திற்கு எல்லாரும் கை சேர்ந்தார்கள் அந்த இரு நாட்களிலும் அந்த பரிவேறுகள் எங்களுக்கு விளங்குகின்றது தமிழ் முஸ்லிம் சிங்களம் என்ற வேறுபாடு இல்லாமே நாங்கள் அனைவருமே இளைஞர்கள் என்ற அந்த செய்தியை அந்த வெற்றியின் நன் பின்னாலே இருக்கின்றது அப்போ இதனவா எக்க லாங்காவாக பிஹூனே மே செப்டம்பர் மாசே விசியக்கை நாங்கள் நினைக்கின்றோம் ஒரு இலங்கை எல்லாருடைய எதிர்பார்ப்போடு ஒரு இலங்கை உருவாகியது செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதி என்று ஏன்னா அது அப்பேராட்டை சிங்கள முஸ்லிம் ஜாந்தா வெக்கத்துல ஆத்திபெறும் ஆகவே இன்று எமது நாட்டில் சிங்களம் தமிழ் முஸ்லிம் மக்கள் அனைவருமே ஒன்றாக சேர்ந்திருக்கின்றார்கள் ஏ அனுரகுமார் திசானாக

ஹமாத்தட்ட இவගේம பதுுள்ள நூரலிய மே ஹமபத்தம மினி சுவத சாமான புஞ்சி மினி சுவவாத எட்டு கொத்தலாத்தியனவா இக்கலாகாாவக் கதலா ஏலாக்காாவ கொடுனகன். இன்று பெல்வெட்டுத் துறை மட்டுமல்ல வத்து த்துறை அல்லது காங்கே சென்த்துரை அதுமட்டு மல்ல இன்று அம்பாந்தொட்டை மாத்தரை காலி போன்ற பகுதிகளில் கூட விளங்கயிலே அன்னைத்துப் பகுதிகளலுமே மக்கள் ஒன்று சேர்ந்திருக்கின்றார்கள். சாதாரண மக்கள் ஒன்று சேர்ந்திருக்கின்றார்கள் இந்த நாட்டைக் கட்டியலு போவதற்காக.. அவ்வாறு இந்த நாட்டிலே சாதாரண மக்கள் ஒன்றாக சேரும் போது இந்த நாட்டிலே இருக்கும் மீனவர்கள் அல்லது எமது ஆசிரியர்கள் அல்லது ஒவ்வொரு தொழில் துறையிலே ஈடுபடுபவர்கள் அரசு அதிகாரிகள் விவசாயிகள் இந்த அனைத்து மக்களும் இன்று இந்த நாட்டை கட்டியெழுப்பதற்காக ஒன்று சேரும் போது இந்த நாடு படிப்படியாக முன்னோக்கி செல்வதை எங்களுக்கு அவதானிக்க கூடியதாக இருக்கு இவ்வாறு சாதாரண மக்கள் ஒன்றாக சேரும் போது திசாநாயக்க தோழர் உள்ளிட்ட அனைவரும் ஒவ்வொரு இடங்களிலே போய் மக்களை ஒன்று சேர்க்கும் போது இன்று எமக்கு எதிரானவர்களும் இன்று ஒன்று சேர்வதை எங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கு விக்ரமசிங்லா மஹிந்த ராஜபக்ஷலா ரவி கவுனா நாயக்கலா விமல் வீரவன்சலா மனோ கணேசன்லா ஒக்கொமே கிடைக்க தொழிலா திபெனம் இன்று நாங்கள் அவதானிக்கின்றோம் அண்மையில் இருந்து மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் அல்லது சஜித் பிரேமதாஸ் அவர்கள் அதே போன்று ரவி கருணாநாயக போன்றவர்கள் அதே போன்று மைத்ரிபால சேன சிறிசேன போன்றவர்கள் இவ்வாறு பல்வேறுபட்டு எதிரிகளாக வேறு வேறுபட்டு இருந்தவர்கள் இன்று எமக்கு எதிராக ஒன்றாக சேருவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றோம் அதனால் உங்களுக்கு தெரிகின்றதா நாங்கள் சாதாரண மக்கள் எந்த வேறுபாடும் இன்றி நாங்கள் ஒன்றிணையும் போது எதிரிகளும் இன்று எமக்கு எதிரானவர்களும் ஒன்று சேர்வதை உங்களுக்கு காண ரணில் உங்களுக்கு தெரியும் ரணில் விக்ரமசிங்க இன்று உங்களிடமிருந்து அந்த ஜனாதிபதி தேர்தலிலே வாக்கு கேட்டது மஹிந்த ராஜபக்சக்கு எதிராக சஜித் பிரேமதாசை சுமந்திரன் மந்திரி துமை தமிழரசு கட்சி மிக மஹிந்தர விருத்த

රතුරේ පත්තුවල වැල්වටි තුරේ ඉන්න අපි ඔක්කොම සාමානන්න පුංචි මිනිස් එකතු වෙලා. අපි අධිෂ්ඨාන කරගන්න ඕන මතිබෙනවා. මේරටේ ජනතාව සපතම්බර් දාාහතර වවිනිද නොම්බර් වි යෙක් නි ද සතම්බ ේක්වවෙද නොම්බ දාත්‍ර වනිද. මෙරටේ නිර්මාණය කරපු මේ ජාතික සමග සමානයන්ගේ ආණ්ඩුව සමාන මිනිසුන්ග ආන්්ඩුව මේ ජනසතුරන්ගෙන් බේරගෙන අපේරට හදනකං අපි. එකට සටන්කන එක ස් ක ලා ාද නකබින්, ම සමුගන්න බ සූ නනාට ස් ූති.